கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் கொலோசேயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். குட்டி குரங்கு தாய் குரங்கிடம், அம்மா, பரலோகத்திற்கு செல்லும் வழியை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றதாம். ஒரு முனிவர் தான் பரலோகத்துக்கு வழிகாட்ட முடியும் என்றது தாய் குரங்கு. குட்டி குரங்கு முனிவரை தேடி சென்று கண்டுபிடித்து விட்டது. தாய் குரங்கிடம் கேட்ட அதே கேள்வியை முனிவரிடம் கேட்டது. முனிவர் சிறிது யோசனை செய்துவிட்டு குட்டி குரங்கிடம் ஒரு வாழைப்பழத்தை கொடுத்து, இந்த வாழைப்பழத்தை பத்திரமாக வைத்துக்கொள், இன்று மாலை என்னை வந்து பார், வரும்போது இந்த வாழைப்பழத்தையும் கொண்டு வா என்று சொல்லி அனுப்பிவிட்டார். குட்டி குரங்கு முனிவரிடமிருந்து வெளியே சென்றது. வாழைப்பழத்தை திருப்பி திருப்பி பார்த்தது. முனிவர் சொன்னது நினைவுக்கு வந்தது. அப்படியே கையில் வைத்து கொண்டது. இதை நக்கி பார்ப்பதினால் ஒன்றும் தவறு இல்லையே என்று எண்ணி அதை திரும்ப திரும்ப நக்கியது. ஆனாலும் அதை உரித்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து கொண்டே இருந்தது. முனிவர் வாழைப்பழத்தை திரும்ப கொண்டு வர சொல்லியிருக்கிறாரே, பெரிய மனப்போராட்டம். மனப்போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தவித்தது. கடைசியாக வாழைப்பழத்தோலை மெதுவாக உரித்தது. பழத்தின் ஆசை நாவில் எச்சில் கொட்ட ஆரம்பித்தது. பரலோகத்திற்கு போவதை விட இந்த வாழைப்பழத்தை சாப்பிட தீர்மானித்தது. கடைசியாக பழத்தை சாப்பிட்டு முடித்தது. முனிவரிடம் திரும்ப போகவில்லை. ஆம், எனக்கன்பானவர்களே, நம்மில் அநேகர் இந்த குட்டி குரங்கை போலத்தான் இருக்கிறோம். பரலோகத்திற்கு போக வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது. ஆனால் உலக சிற்றின்ப சந்தோஷங்களை அனுபவிக்கும் ஆசை நம்மை நெருக்கும் போது பரலோகத்தை சென்றடையும் ஆசையை விட்டுவிடுகிறோம். உலக சிற்றின்ப ஆசையை மேலோங்கி விடுகிறது. கடைசியாக பரலோகத்திற்கு உன்னால் போக முடியாது என்று சாத்தான் திரும்ப திரும்ப சொல்லி அதையே நம்ப வைத்து விடுகிறான். இதுவே அநேகரை வீழ்த்தும் சாத்தானின் தந்திரம். ஜபம் செய்வோம். ஏசப்பா, இந்த குட்டி குரங்கை போல நாங்கள் இல்லாமல் பரிசுத்த ஜீவியம் செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய வருகைக்கென்று எங்கள் ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.